உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? உங்க வயதுக்கு தண்ணீரை இந்த அளவு குடிச்சீங்கன்னா உடல் எடை சரசரன்னு குறையும். ஜிம்முக்கு போக தேவையே இல்லை. இயற்கையாகவே உடலில் நீர்ச்சத்து அதிகமாக இருந்தால் உடலில் நோய்கள் எதுவும் வராது. பலரும் செய்யும் தவறில் ஒரு நாளைக்கு குறைந்தது 2 லிட்டர் தண்ணீராவது குடிக்க வேண்டும். ஆனால் அதை குறைத்துவிட்டு பல வியாதிகளும் வருகிறது என்று, உடல் எடை கூடுகிறது என்று மருத்துவமனைக்கும் ஜிம்முக்கும் ஓடுகிறார்கள். அதையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி குடிக்க தெரிஞ்சா எவ்வளவு குண்டா இருந்தாலும் ஒல்லியா ஆகலாம். இனிமே எடை குறைக்க என்ன பண்ணலாம்னு யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு கிளாஸ் தண்ணீரோட வாழ்க்கையை மாற்றிக்கலாம். தண்ணீர் அது வெறும் தாகம் தீர்க்கும் கருவி அல்ல. நம் உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் உயிர் தரும் ஒரு அற்புத மருந்து. சமீபத்திய மருத்துவ ஆய்வுகள் மற்றும் ஆயுர்வேத கூறுகள் தண்ணீரின் முக்கியத்துவத்தை பல கோணங்களில் எடுத்து காட்டுகின்றன. குறிப்பாக எடை குறைக்கும் பயணத்தில் தண்ணீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. மருத்துவ ஆய்வுகள் கூறுவதாவது, தண்ணீர் குடிப்பது உடலில் உள்ள கலோரிகள் எரிய உதவுகிறது. இது உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டும். குறிப்பாக வெதுவெதுப்பு அல்லது சுடு தண்ணீர் குடிப்பது இந்த செயல்முறையை மேலும் வேகமாக்கும். அதே நேரத்தில் குளிர்ந்த தண்ணீர் செரிமானத்தை மந்தமாக்குவதால் எடை குறைப்பில் தடையாக இருக்கக்கூடும். உடலை டீடாக்சியாக்கும் எண்ணத்தில் சிலர் குளிர்ந்த தண்ணீர் குடிப்பதை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் வெதுவெதுப்பான தண்ணீரே உடலுக்கு சிறந்தது. இது ஜீரணத்தை தூண்டும், நச்சுக்களை வெளியேற்றும், பசியை கட்டுப்படுத்தும். ஒரே நேரத்தில் 1 லிட்டர் தண்ணீர் குடிப்பதை விட சிப் சிப் செய்து சிறிதளவு குடிப்பது உடலுக்கு நல்லது. இது நீர்ச்சத்தை கட்டுப்படுத்தி சிறுநீர் வழியாக நச்சுக்களை வெளியேற்ற உதவும். மேலும் ஜீரணமும் நன்றாக இருக்கும். உணவுக்கு முன் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பது பசியை குறைத்து சீரான அளவில் உணவை எடுத்துக்கொள்ள உதவுகிறது. இது மலச்சிக்கலையும் குறைக்கும். ஆயுர்வேதத்தின்படி இது எடை குறைக்கும் சிறந்த வழிகளில் ஒன்று. ஒரு நாள் குறைந்தது 2 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். நம்முடைய உடல் எடைக்கு ஏற்ப இதை அதிகரிக்கவும் கூடும். 8 முதல் 10 கிளாஸ் தண்ணீர் குடிப்பது ஒரு பொதுவான வழிகாட்டி. உடற்பயிற்சி, சரியான உணவு மற்றும் இவை போன்ற தண்ணீர் பழக்கங்கள் சேர்ந்தால் ஆரோக்கியம் உங்கள் வசம் வரும். தண்ணீர் என்பது எடை குறைக்கும் மருந்து போல. வெதுவெதுப்பாக குடிக்கவும், சிப் சிப் செய்து குடிக்கவும், உணவுக்கு முன் தவறாமல் குடிக்கவும். இந்த மூன்றையும் கடைபிடித்தால் உங்களின் ஆரோக்கிய பயணம் சிறப்பாக இருக்கும்.